கொழும்பில் களைகட்டும் பொங்கல் வர்த்தகம். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு இம்முறையும் கொழும்பு கொட்டாஞ்சேனை, புறக்கோட்டை, செட்டியார் தெரு மற்றும் வெள்ளவத்தை போன்ற பகுதிகளில் பொங்கல் வர்த்தகம் மிகவும் களை கட்டியது. பொங்கல் திருநாளை கொண்டாடுவதற்காக தமிழர்கள் அதிக அளவிலான பொருட்களை கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக பொங்கல் பானை, பூஜை பொருட்கள், தின்பண்டங்கள் மற்றும் பொங்கல் அலங்கார பொருட்கள், கரும்பு, மாவிலை தோரணம், தென்னந்தோரணம் போன்றவற்றை மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலைக்கு பிற்பாடு இந்த பொங்கல் வியாபாரமானது மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருவதாக இங்குள்ள வியாபாரிகள் கருத்து தெரிவித்தனர்.
எப்படியான இன்னைக்கு பொங்கல் வியாபாரம் எப்படி போதும்?
பொங்கல் பரவாயில்லண்ணே. காலைல இருந்து நல்ல கரும்புங்க அதெல்லாம் நல்லா விற்பனை இருக்குது, பிரச்சனை இல்லை.
இப்போ போன வருஷத்தை பார்க்குற நேரம் பரவாயில்ல தானே?
போன வருஷம் இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்லண்ணே. நல்லா
இப்போ இந்த இந்த நாட்டில் இயற்கை அனர்த்தத்துக்கு அப்புறம் ஆட்கள் வந்து வாங்குறது.
வாழ்ந்து வாங்குறாங்க. அது சகஜமாக போச்சு இந்த காலத்தில். பிரச்சனை இட்டு சகஜமாக போச்சு. வாழ்ந்து பழகிட்டு தானே எல்லா பிரச்சனையும். அதெல்லாம் இது பெருசாக எடுத்துக்கல. பொங்கலாக இந்த வருஷம் நல்ல முறையில் கொண்டாடுறாங்க.
இந்த பொங்கல் வியாபாரமானது இன்றைய நாள் முழுவதும் தொடர்ச்சியாக நடைபெறும் என வியாபாரிகள் தெரிவித்தனர்.